ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நேம் மூக்கடலை உருளைக்கிழங்கு கடையலுங்க. அதுக்கு குக்கரை வச்சு மூக்கடலை போட்டு வெட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு மூடி வச்சுருந்தேங்க. ஒரு 3 விசில் வரட்டுமே. ஓகே, சூப்பராக வந்துடுச்சுங்க. அருமையான ஸ்மெல் வருது. ஆஹா, அருமையான வாசனை. அப்படியே குக்கரில் போட்டு கடைஞ்சிடுங்க. கூடவே கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிடணும். பட்டை, அப்புறம் லவங்கம், பிரிஞ்சி இலை, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு. இது அப்படியே போட்டிங்கன்னா பட்ட பட்ட பட்டன்னு பொரியுங்க. எப்படி வருது பாருங்கள். ஆஹா, சூப்பர். அடேங்கப்பா, பொரியுதுங்க. அப்படியே உடனே வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினங்க. வதங்கின பிறகு பச்சை மிளகா ஒரு 4 கீரி வச்சு நல்லா வதக்குங்க. திரும்பவும் சூப்பர் சூப்பர். நல்லா வதங்கின உடனே தக்காளியை போட்டுங்க. அது ஒரு வதக்கு வதக்குங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், கறிவேப்பிலை போட்டு நல்லா திரும்பவும் வதக்குங்க. ஆஹா, கமகமாக. கொஞ்சம் கிளாஸில் தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்த உடனே கடைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறுங்க. கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டு கொத்தமல்லியை கொஞ்சம் தூவி விடுங்க. ஆஹா, அருமையான மூக்கடலை உருளைக்கிழங்கு கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே நம்ம பிளேட்டில் வச்சு இட்லியோ அல்லது சப்பாத்தியோ பூரியோ கூட வச்சு சாப்பிட்டோம்னா ஆஹா, சூப்பரான டேஸ்ட் அண்ட் ஹெல்த்திங்க. Thank you.